ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கி காலையில் என்னன்னு தெரில, என்னுடைய மனசுக்கு கொஞ்சம் மைல்டாக ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது, ஹாப்பியாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருந்துச்சு. ஸோ என்னோடய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்ட வருண பகவான் சரி கொஞ்சம் நீ ஹாப்பியாக இருன்னு சொல்லிட்டு காலையில் எனக்காக சின்னதாக ஒரு மலைச்சாரல் பேஞ்ச மாதிரியே எனக்கு ஒரு தோணுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி அழகான செடிகள் எல்லாமே எனக்கும் கொஞ்சம் தண்ணி வேணும், அதுவும் மழை தண்ணி தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் தூக்கி வச்சுட்டேன். ஒரே ஒரு அழகான பிங்க் வித் ஒயிட்டோட ஒரு அழகான ரோஸ் வந்து செடியில் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ தான் சின்ன சின்ன இதழ்கள் எல்லாமே வந்து ரோஜாவில் துளிர் விட்டுருந்துச்சு. நான் வச்ச வெத்தலை கொடியும் ரொம்ப அழகாக சின்னதாக கொடி மேலே ஏறி வந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி மணி பிளான்ட்டு, அப்புறம் சின்ன சின்ன இதுகள்லாம் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மழையில் அதை நனையிறதை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லா ரோஜா செடியிலையும் புதுசாக இலைகளெல்லாம் வந்துருந்துச்சு. அதை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு சின்ன கருகப்புல்லை வச்சுருந்தேன். பட் அது வந்து இப்போ அதோடய லீஃப்லாம் பார்த்தா சூப்பராக இருக்குது. அப்புறம் புதினா குச்சியை வச்சதில் அதுலேயும் குட்டி குட்டி இலைகளெல்லாம் வந்துருந்துச்சு. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா இது சின்ன செடி தான், குட்டியூனாக இருக்கும். ஆனால் டெய்லி எப்படியாவது பார்த்தா 1-2 பூக்களாவது இதில் பூத்துரும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்மெல்லும் நல்லா இருந்தது. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் நல்லா இருக்குன்னு.